ஒரு அப்பா தன்னுடைய பையனுடைய காலை தொட்டு கும்பிட்டாரு அப்படின்னா நம்ப முடியுதா? பீகார் மாநிலம் பாட்னாவை சேர்ந்த ஆனந்த்குமாருக்கு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்க இடம் கிடைக்குது. பொருளாதார வசதி இல்லாதனால அவரால் அந்த படிப்புல போய் சேர முடியல. அதனால என்ன பண்றாரு, பீகார்ல ஐஐடி படிக்கணும்னு ஆசைப்படுற பொருளாதாரத்துல பின்தங்கிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து இலவசமா ஐஐடி ஜேஇக்கு கோச்சிங் கொடுத்து அவங்க ஐஐடி படிக்கிறதுக்கு உதவி பண்றாரு. super30ங்கிற பேர்ல ஒவ்வொரு வருஷமும் 30 மாணவர்களுக்கு கோச்சிங் கொடுத்து ஜெயிக்க வச்சதுனால இந்த திட்டம் உலகம் முழுக்க புகழடையுது. இவ்வளோ பெரிய வெற்றிக்கான விதை anandkumar மாணவனா இருக்கும்போது விழுந்தது. ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்ச உடனே anandkumar அவங்க அப்பா காலை தொட்டு கும்பிடுவாரு. அவங்க அப்பா என்ன பண்றாரு, anandkumar காலை தொட்டு கும்பிடுறாரு. anandkumar பதறி போய் என்னப்பா செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா ராஜேந்திர பிரசாத் சொல்றாரு, நாளைக்கு இந்த உலகமே திரும்பி பார்க்கிற செயல்களை நீ செய்வ, உலகமே உன் காலை தொட்டு கும்பிடும், அந்த கூட்டத்துல என்னால வந்து தொட முடியுமான்னு தெரியல, அதனாலதான் இப்பயே உன் காலை தொட்டு கும்பிடுறேன்னு சொல்ற. அப்பா வச்ச இந்த நம்பிக்கை தான் ஆனந்த்குமார செயற்கரிய செயல்களை செய்ய வச்சுது.